எங்களுடைய பாவங்களை இல்லாமலாக்கிக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாதம் எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதம் எங்களுடைய கெட்ட கெட்டமல்களோ வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்படக்கூடிய மாதம் சகோதரர்களே இதிலே முக்கியமான ஒரு இரவு இருக்கிறது மார்க்க அறிஞர்கள் அழகாக விளங்கப்படுத்துகின்றார்கள் ஷாபானுடைய பதினைஞ்சாவது இரவு எங்களுடைய புறக்கத்திலே இருக்கக்கூடிய பரா அத்து இரவு என்று சொல்வோம் லெய்லத்துல் பரா என்று அரவியிலே சொல்வார்கள் கண்ணியமான சகோதரர்களே மிகவும் முக்கியமான ஒரு இரவு எங்களுடைய அடுத்த வருடம் இதிலே தான் முடிவு செய்யப்படுகிறது அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான் ஹாமீம்

இதற்கு தஸ்ஸீருடைய கலை வல்லுனர்களிடத்தில் பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அல்லாஹ்மா இக்ரிமா ரஹிப் ரஹி ர ரதி அல்லாஹு அன்ஹூ இமா முஜாஹித் அலைஹி ரஹ்மா இது போன்ற மார்க்க அறிஞர்களுடைய தீர்ப்பு ஐ லை லதுன் நிஸ்ஸிவின் ஷாபான் ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவு நாம் கேட்கக்கூடிய துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது எங்களுடைய தலையெழுத்து முடிவு செய்யப்படுகிறது கனியமான சகோதரர்களே அதனால்தான் நாம் நோன்பு நோக்கிறோம் சகோதரர்களே நோன்பு நோற்று அன்று நாம் நோட்டு செய்கிறோம் இந்த இரவை நாம் கனிமத்தாக நாம் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது மார்க் அறிஞர்கள் இந்த இரவிலே இந்த இரவுடைய சிறப்பம்சத்தை பற்றி எழுதும் பொழுது மிகவும் முக்கியமான ஐந்து விடயங்களை பதிவு செய்கின்றார்கள் அதில் முதலாவது ஒரு மனிதனுடைய தலை எழுத்து முடிவு செய்யப்படக்கூடிய இரவு இந்த இரவு இரண்டாவது எழுதுகின்றார்கள் இந்த இரவுல அல்லாஹுடைய ரஹ்மத் இந்த பூமிக்கு ஏனைய காலத்தில் இறங்காத அளவுக்கு ரஹ்மத் இறங்குகிறது

என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார் அதிகமாக ஆடு வளர்க்கக்கூடியவர்கள் இவர்களுடைய ஆடுகளுடைய ரோமங்களுடைய அளவுக்கு அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை இரக்கமாக நடந்து கொள்கிறான் அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய இரவு மூன்றாவது எழுதுகின்றாரிகள் அல்லாஹு தாலா இந்த இரவுல எல்லா மனிதர்களுடைய பாவங்களையும் மன்னிக்கிறான் முஸ்லிம்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்ல மன்னித்து விடுகிறான் நான்கு பேருடைய பாவத்தை தவிர அதில் முதலாவது சொன்னார்கள் சூனியம் இது போன்ற செய்வினையில் ஈடுபடக்கூடியவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் இரண்டாவது முஷாஹினின் மனிதர்களோடு பேசாமல் குரோதத்தை பெரிதாக எடுத்து பிற மனிதர்களை துண்டித்து வாழக்கூடிய மனிதன் இவருடைய அவல்களையும் அல்லாஹ் கொள்ள மாட்டான் வாக்கின் தாய் தந்தையருக்கு அநியாயம் செய்யக்கூடியவன் இவருடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் நான்காவதாக சொன்னார்கள் இந்த மானக்கே செயற்பாடுகள் யாரெல்லாம் பிடிவாதமாக இருக்கின்றார்களோ இவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டான் மற்ற அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் இந்த இரவிலே மன்னிக்கிறான் என்ற கருத்தை சொல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் எனவே சகோதரர்களே பதினோரு வருடம் பதினோரு மாதம் செய்த எங்களுடைய பாவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மிக முக்கியமான இரவு தான் பதினைந்தாவது நாளுடைய இரவு இதை ஒருபொழுதும் நாம் கூடாது கண்ணியமான சகோதரர்களே நான்காவதாக எழுதுகின்றார்கள் இந்த ஷாபானுடைய இந்த இரவுல தான் அல்லாஹூக்கு தஆலா நபிசல்ல அல்லாஹு அலகி வசல்லம் அவர்களுடைய ஷஃபா அல்லாஹ் ஏற்றுக்கொண்டது இந்த இரவல தான் சல்லல்லாஹு அலைகி வசல்லம் அவர்கள் துவா செய்தார்கள் யா அல்லாஹ் என்ற உம்மத்துடைய மூன்றில் ஒரு பகு உம்மத்தை மன்னிப்பாயாக அல்லாஹுத்தாலா ஆரம்பத்தில் மூன்றில் ஒரு பகுதியை அல்லாஹ் மன்னித்தான் இரண்டாவதாகவும் துவா செய்தார்கள் மூன்றில் இரண்டில் இரண்டு பகுதியை அல்லாஹ் மன்னித்தான் மீண்டும் சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மன்றாடி கேட்ட நேரத்திலே முழு உம்மத்துக்கும் அல்லாஹூக்கு சுபஹானு ஷஃபத்தை ஏற்றுக்கொண்டான் கடும் பயங்கரமான பாவங்களிலே ஈடுபடக்கூடியவர்களுடைய பாவங்களை தவிர மற்ற அனைவருடைய பாவங்களையும் ஷஃபத்தின் மூலமாக அல்லாஹூக்கு சுபஹானு நிச்சயமாக கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் இந்த அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டது அது மாத்திரமல்ல ஐந்தாவது எழுதுகின்றார்கள் இந்த இரவுல எந்த மனிதன் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான்

ஐந்தாவதாக சொன்னார்கள் நோன்பு பிறநாளுடைய இரவு அதிலே மிக முக்கியமாக ஷபானுடைய பதினைந்தாவது நாள் அதை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய பெண்களுக்கும் போய் இதனை எத்தி வைத்து சகோதரர்களே அந்த நாளில் நல்ல அமல்களில் ஈடுபட்டு எங்களை நாம் இந்த ரமதானுக்காக வேண்டி தயார்படுத்துவோம் இப்போதிலிருந்து பாவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் குடும்ப உறவுகளை நாம் பிரிந்திருந்தால் निश्चयமாக அவர்களோ